கப்பல் கட்டுமானத்தில் புது தில்லி பெரிய அளவில் பந்தயம் கட்டுகிறது. ஒரு நாடு பயன்படுத்தும் பெரும்பாலான பொருட்களை கப்பல்கள் கொண்டு செல்கின்றன. மேலும் இந்தியா அந்த கப்பல் கட்டும் நிறுவனமாக இருக்கும் என்று நம்புகிறது. நேற்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கடல்சார் நிகழ்வில் கலந்து கொண்டார்.
We are capable of delivering everything from aircraft carriers to advanced research vessels and energy-efficient commercial ships. These integrated capability positions India strongly to become a global hub for shipbuilding, ship repair, and maritime innovation in the coming decade.
இந்தியாவின் கப்பல் கட்டுமான லட்சியங்கள் குறித்து பேசினார். எனவே இந்தியா உலகளாவிய கப்பல் மையமாக மாற விரும்புகிறது. இந்த கடல் நூற்றாண்டை வடிவமைக்க விரும்புகிறது. எப்படி என்பதுதான் தெளிவான கேள்வி. சரி, இது ஒரு நீண்ட பாதையாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறது. தற்போது உலகளாவிய கப்பல் கட்டுமானத்தில் இந்தியா வெறும் 0.06 மட்டுமே. உலக தரவரிசையில் இந்தியா 20வது இடத்தில் உள்ளது. ஆயினும் கூட இது துரத்துவதற்கு மதிப்புள்ள இலக்காகும். மேலும் இந்தியா இந்த இலக்கை துரத்துவதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. எண் 1, இது நிதி அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. இந்தியா ஒவ்வொரு ஆண்டும் வெளிநாட்டு கப்பல் கட்டுபவர்களுக்கு $75 பில்லியன் செலுத்துகிறது. இது இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட்டுக்கு கிட்டத்தட்ட சமம். இதை இந்தியாவில் கட்டினால் அந்த பணம் இந்தியாவிலேயே தங்கிவிடும். அதிக முதலீடுகள், அதிக வேலைகள். அதுவே முதல் காரணம், நிதி. காரணம் எண் 2 மூலோபாயமானது. இந்தியா வெளியில் இருந்து வாங்கினால் அந்நியச் செலாவணியை கைவிடுகிறார்கள். அந்த விற்பனையாளர்கள் மற்ற நாடுகளை அனுமதித்தால் என்ன செய்வது? அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்டை சந்தையில் இருந்து தடுத்தால் என்ன செய்வது? வெளிநாட்டு கப்பல் கட்டுபவர்களுக்கு எப்போதுமே ஆபத்துதான். மேலும் சீனா அனைத்து கப்பல் உற்பத்தியில் 53% ஆகும். எனவே இந்தியாவின் மூலோபாய போட்டியாளர் பாதி சந்தையை கையாளுகிறார். அதனால்தான் இந்தியா புதிய இலக்குகளை நிர்ணயித்துள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் கப்பல் கட்டும் சந்தையில் 5% பங்குகளை புதுடில்லி கைப்பற்ற விரும்புகிறது. இது 2047- குள் முதல் 5 கப்பல் கட்டும் நிறுவனமாக மாற விரும்புகிறது. அப்போதுதான் இந்தியா சுதந்திரமடைந்து 100வது ஆண்டைக் கொண்டாடும். மீண்டும் கேள்வி, எப்படி? அரசாங்கத்தின் அணுகுமுறை 3 பகுதிகளைக் கொண்டுள்ளது. முதலில் பொது முதலீடுகள். செப்டம்பரில் புது தில்லி $8 பில்லியன் நிதிக்கு ஒப்புதல் அளித்தது. இது இந்தியாவின் கப்பல் உள்கட்டமைப்பை மேம்படுத்த பயன்படும். இது கட்டுமான தொழிலுக்கு ஊக்கத்தொகை மற்றும் கடன்களை வழங்கும். இந்த திட்டம் 4-5 மில்லியன் டன் கொள்ளளவை திறக்கும் என்று அரசாங்கம் நம்புகிறது. இந்தியாவின் தற்போதைய திறன் 100,000 டன்கள். 4.5 மில்லியனை திறப்பதே குறிக்கோள்.
இந்தியா அதைச் செய்ய முடிந்தால், அவர்களால் சரக்கு கப்பல்கள் மற்றும் டேங்கர்களை நிச்சயமாக உருவாக்க முடியும். கப்பல் கட்டுதல் முக்கியமாக இரண்டு வளங்களைப் பற்றியது. உங்களுக்கு எஃகு தேவை, உங்களுக்கு உழைப்பு தேவை. உலகின் இரண்டாவது பெரிய எஃகு உற்பத்தியாளராக இந்தியா உள்ளது. இந்தியாவின் உற்பத்தி சுமார் ஒரு 50 மில்லியன் டன்கள் ஆகும். அது எஃகு கவனித்துக் கொள்கிறது. நமது மக்கள் தொகையில் 66% பேர் 35 வயதுடையவர்கள், அதாவது அவர்கள் இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறார்கள். கப்பல் கட்டுமானத்தில் இந்தியாவுக்கு தேவையானது. இந்தியாவில் இல்லாதது நிதி மற்றும் உள்கட்டமைப்பு. அந்த இடைவெளியை இந்தியா நிரப்ப முடிந்தால், இந்தியா ஒரு கப்பல் சக்தியாக உருவாகும்.